உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எளிய மருத்துவம், பாதுகாப்பான பக்க விளைவுகளில்லாத மருத்துவம். இந்த நிகழ்ச்சியிலே எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். குப்பை மேனி சாதாரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று, காலிப்பா இண்டிகா என்று சொல்லக்கூடிய ஒன்று. இந்த குப்பை மேனியினுடைய வேரை எடுத்து 5 கிராம் அளவு வேரோடு போதிய வெங்காயம் சேர்த்து அதை தேனோடோ அல்லது நெய்யோடோ காலையிலே அன்றாடம் உண்டு வருவதனாலே சில நாட்களிலே எலிக்கடி, அதனாலே ஏற்பட்ட விஷம் அத்துணையும் முறிந்து போகும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, அக்காலிப்பா இண்டிகா என்று சொல்லக்கூடிய குப்பை மேனி அதனுடைய சமூலம், சமூலம் என்று சொன்னால் இலை முதலாக வேர் ஈராக என்று பொருளாகும். இந்த குப்பை மேனி சமூலத்தோடு சிறிது வெங்காயம் சேர்த்து அரைத்து அதை ஒரு உருண்டை காலை மாலை என்று இரு வேளை சாப்பிட்டு வருவதனாலே பௌத்திரம் என்று சொல்லக்கூடிய ஃபிஸ்டுலா, அது மட்டுமல்லாமல் சீழ் ஒழுகுகின்ற மூலம், குருதி மூலம் என்று சொல்லக்கூடிய மூலங்கள் உட்பட நவ மூலங்களையும் போக்குவதாக இந்த குப்பை மேனியினுடைய வேர் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, பிப்பர் பெட்டல் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது வெற்றிலை, தமலப்பாக்கு என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயர். நாகவல்லி என்று வடமொழி பெயரை இது பெற்றிருக்கிறது. இதனோடு மூக்கியா மதராசப்பட்டனா என்று தாவர பெயரை பெற்றிருப்பது முசு முசுக்கை. முசு என்றால் குரங்கு, முசு என்று சொல்லுகின்ற பொழுது இன்னொரு குரங்கு, இரு குரங்கின் கை என்று சொல்லுகின்ற பெயரை இதற்கு வைத்திருக்கிறார்கள். ஒரு குரங்கின் கைகளை குவித்து வைத்தார் போல உருவத்தை பெற்றிருக்கின்ற இலை இந்த முசு முசுக்கை. இதனோடு ஜிஞ்சிபர் அஃபிஷினேல் என்று சொல்லக்கூடிய சுக்கு. இந்த சுக்கு ஒரு காரமுள்ள மருந்தாக மட்டுமல்லாமல் ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மை உடையது மட்டுமல்லாமல் எக்ஸ்பெக்டோரன், மியூக்கோப்ரூலண்ட் என்கின்ற சளியை கரைக்கின்ற தன்மையை இது பெற்றிருக்கிறது. இதனோடு பிப்பர் லாங்கம் என்று சொல்லக்கூடிய திப்பிலி, திப்பிலி சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக, நுரையீரலுக்கு பலம் தரக்கூடிய நலம் தரக்கூடிய ஒன்றாக இருப்பது மட்டுமல்லாமல் அப்ரோடிசியாக் என்கின்ற வகையிலே தாது விருத்தியை அதிகப்படுத்தக்கூடியதாக விளங்குகிறது. இதனோடு பெப்பர் நைக்ரம் என்று சொல்லக்கூடிய மிளகு, சுக்கு, மிளகு, திப்பிலி இவை மூன்றும் சேருகின்ற பொழுது திரிகடுகம் என்று சொல்லுவார்கள். காலையிலே திரிகடுகமும் மாலையிலே திரிபலாவும், கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் என்று சொல்லக்கூடிய மூன்றையும் அன்றாடம் ஒருவர் வெறுகடி அளவு சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே மேல் பகுதியிலே இருக்கின்ற, குறிப்பாக தொப்புளுக்கு மேல் பகுதியிலே இருக்கின்ற அத்துணை நோய்களையும் இந்த திரிகடகம் போக்குவது மட்டுமல்லாமல் தொப்புளுக்கு கீழ் இருக்கின்ற கழிவு உறுப்புகளை இந்த திரிபலா தீர்க்கும் என்பதை இங்கே நினைவுறுத்த விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, முசுமுசுக்கை, வெற்றிலை, மிளகு, அதனோடு சுக்கு, பனங்கற்கண்டு இவை சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு ஆடத்தோடை, முசுமுசுக்கை மற்றும் வெற்றிலையை பயன்படுத்தி நுரையீரலில் ஏற்படக்கூடிய தொற்று, சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: ஆடத்தோட இலை, வெற்றிலை, முசுமுசுக்கை இலை, சுக்கு, மிளகு, அரிசி திப்பிலி, பனங்கற்கண்டு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா நீர் விட்டுக்கலாம். இதோட நாம ஒரு 5 மிளகு, 2 திப்பிலி இவை இரண்டையும் லேசா இடிச்சு இந்த தண்ணியில போட்டு கொதிக்க வைக்கணும். நம்ம இடிச்சு வச்சிருக்க மிளகு மற்றும் திப்பிலி நீர்ல இட்டு கொதிக்க வச்சிடலாம். இதோட நம்ம ஆடத்தோட இலை நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு த்ரோட்ல இருக்கிற இன்ஃபெக்ஷன் இம்மீடியட்டா கண்ட்ரோல் ஆகும். ஆரம்ப நிலையில நமக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா ஆடத்தோட இலை கஷாயம் நம்ம ஓரிரு வேளை சாப்பிட்டோம்னாலே அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் சரியாயிடும். ஆடத்தோடை ஒரு பிராங்கோ டைலேட்டராகவும் செயல்படும். அதே போல ஒரு சிறந்த ஆன்டிபயோட்டிக்காவும் ஆன்டிவைரல் ஏஜென்ட்டாகவும் செயல்படும். சில நேரங்கள்ல நமக்கு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படும் பொழுது தொடர்ந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் மாத்தி மாத்தி எடுத்தா கூட நமக்கு அந்த இன்ஃபெக்ஷன் சரியாகாது. அப்படி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனா இருந்தாலும் சரி அல்லது வைரல் இன்ஃபெக்ஷனா இருந்தாலும் சரி, இவை இரண்டையுமே போக்கக்கூடிய மருந்தா ஆடத்தோட செயல்படும். ஒரு இலை ஆடத்தோட இலை, அதோட வெற்றிலை ஒவ்வாமையினால வரக்கூடிய இருமலை போக்கக்கூடிய மருந்தா வெற்றிலை இருக்கிறதுனால நம்ம வெற்றிலையும் சேர்க்கிறோம். சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும். இதோட முசுமுசுக்கை இலை சேர்த்துக்கலாம். முசுமுசுக்கை இலை இம்மீடியட்டா கெட்டியான சளியை கரைச்சி வெளித்தள்ளக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால நம்ம முசுமுசுக்கை சேர்க்கிறோம். வீசிங் இருக்கிறவங்க இந்த முசுமுசுக்கை இலை எடுத்து 2 மிளகு உள்ள வச்சு மடிச்சு அப்படியே மென்னு சாப்பிடும்பொழுது அவர்களுக்கு இம்மீடியட்டா வீசிங் கண்ட்ரோல் ஆகும்.
இதோட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கும்பொழுது இந்த கஷாயத்தை வடிகட்டிட்டு நம்ம பால் சேர்த்து கொடுக்கலாம். அதே மாதிரி அல்சர் இருக்கிறவங்களும் இதோட பால் சேர்த்து எடுத்துக்கும் பொழுது வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படாதவர்களுக்கு இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு காலை மாலைன்னு இரு வேளையும் பெரியவர்கள் 60 ml அளவுக்கும் குழந்தைங்களுக்கு 30 ml அளவுக்கும் கொடுத்துட்டு வரும் பொழுது ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் கண்ட்ரோல் ஆகும். ஆஸ்துமா, வீசிங் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு 3-5 நாட்கள் கொடுக்கும் பொழுதே அவர்களுக்கு சிவியரான இன்ஃபெக்ஷன் இருந்தா கூட அது நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். இந்த மருந்து இப்ப தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். ஒரு வயதிலிருந்து 3 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த மருந்தை நம்ம ஒரு பாலாடை, ஒரு சங்க அளவு கொடுக்கலாம். ஆடாத்தோடை, வெற்றிலை, முசுமுசுக்கை இலை, சுக்கு, மிளகு, திப்பிலி மற்றும் பனங்கற்கண்டு சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது நுரையீரலில் ஏற்படக்கூடிய தொற்றை சரி செய்யக்கூடிய மருந்தாவும், நுரையீரலில் தங்கி இருக்கக்கூடிய சளியை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும், மூச்சு விடுவதில் இருக்கக்கூடிய சிரமத்தை போக்கக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, ஜஸ்டிஷியா ஆடாத்தோடா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது வசாக்கா என்று வடமொழி பெயரை பெற்றிருப்பது. இந்த ஆடா தோடைக்கும் ஐந்தாறு மிளகுக்கும் பாடாத வாயும் பாடும் என்பதிலே ஐயமில்லை. இப்படி தொண்டையை பற்றிய நோய்களை, சுவாச பாதையை பற்றிய அடைப்பை போக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட், மியூகோபுருலண்ட், டீகன்ஜஸ்டன்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த ஆடாத்தோடை பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் ஒரு ஸ்டிப்டிக் என்கின்ற வகையிலே, ஹெமஸ்டாட்டிக் என்கின்ற நிலையிலே குருதி கசிவை போக்கக்கூடியதாக ஆடாத்தோடை விளங்குகிறது. ஒரு ஹெப்பாட்டோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தருவது மட்டுமல்லாமல் காமாலையை போக்குவதாகவும் இந்த ஆடாத்தோடை விளங்குகிறது. வெற்றிலை ஒரு கார்மினேட்டிவ், டீகன்ஜஸ்டன்ட், டைஜஸ்டிவ் என்கின்ற பலத்தை பெற்றிருக்கிறது. அதனோடு திப்பிலி, மிளகு, சுக்கு இவை மூன்றும் திரி கடுகம் என்கின்ற வகையிலே ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற நிலையிலேயும் டீகன்ஜஸ்டன்ட் என்கின்ற வகையிலேயும் நுரையீரலை பற்றிய அத்துணை நோய்களையும், குறிப்பாக நிமோனியா என்று சொல்லுகின்ற நுரையீரலை பற்றி வருகின்ற காய்ச்சல், புளூரசி என்று சொல்லுகின்ற நுரையீரலை பற்றிய தொற்று, காய்ச்சல், இருமல், சளி இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய, நுரையீரலிலே சேர்ந்து இருக்கின்ற சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக இந்த ஆடாத்தோடை, வெற்றிலை, முசுமுசுக்கை, திரிகடுகம் என்கின்ற இந்த சூரணங்கள் சேர்ந்த குடிநீர் நமக்கு பயன் தரும். இந்த பானத்தை இரு வேளை அந்தி சந்தி பருகி வருகின்ற நிலையிலே தொண்டையை பற்றிய நோய்கள் முதலாக, ஆசனவாயை பற்றிய நோய்கள் ஈராக, சிறுநீரகம், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், இரைப்பை இவை அத்துணை நோய்களையும் போக்கக்கூடிய ஒன்றாக இந்த மருந்து விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. இது நாம் தயாரிப்பதற்கு மிக எளிதான ஒன்றாகவும் விளங்குகிறது. இது ஒரு பார்மசி என்று சொல்லக்கூடிய மருந்தகத்தை ஒத்ததாக விளங்குகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, இன்று ஆடாத்தோடை, வெற்றிலை, முசுமுசுக்கை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.